வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக தீபிகா சதீஷ். தலைப்புச் செய்திகள். மணிப்பூர் மக்களுக்கு நம்பிக்கையான எதிர்காலம் விரைவில் அமையும். ஏழாயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைத்து பிரதமர் narendramodi பேச்சு. வன்முறையால் பாதிக்கப்பட்ட மணிப்பூர் மக்களுடன் பிரதமர் narendramodi கலந்துரையாடல். அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என உறுதி. நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு உந்து சக்தியாக வடகிழக்கு மாநிலங்கள் திகழ்கின்றன. மிசோராமில் வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வைத்து பிரதமர் narendramodi பேச்சு. சமூகம் மற்றும் தேசிய நலனுக்கான முடிவுகளை எடுக்கும் தளங்களாக சட்டமன்றங்கள் விளங்க வேண்டும். மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா வலியுறுத்தல். காஷ்மீரில் படப்பிடிப்புகளை நடத்த தென் மாநிலங்கள் முன்வர வேண்டும். சென்னையில் காஷ்மீர் முதலமைச்சர் உமர் அப்துல்லா பேட்டி. கடும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பஞ்சாப் மாநிலத்தில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் நேரில் ஆய்வு. டிராக்டரில் சென்று சேதங்களை பார்வையிட்டார். இசைஞானி இளையராஜாவுக்கு தமிழக அரசு சார்பில் பாராட்டு விழா. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்டோர் பங்கேற்பு. வெற்று விளம்பரங்களால் திமுக அரசு மக்கள் மனதில் உள்ள உண்மைகளை மறைக்க முடியாது. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. கூட்டணியை பலப்படுத்துவதில் மட்டுமே கவனம் செலுத்தும் திமுக அரசு மக்களுக்கும் நன்மை செய்ய முயல வேண்டும். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தல். மியான்மரில் தனியார் பள்ளி கட்டிடங்கள் மீது ராணுவம் வான்வழி தாக்குதல். பத்தொன்பது மாணவர்கள் உயிரிழப்பு, இருபதுக்கும் மேற்பட்டோர் காயம்.
இனி விரிவான செய்திகள். மணிப்பூர் மக்களுக்கு நம்பிக்கையான எதிர்காலம் விரைவில் அமையும் என்று பிரதமர் narendramodi உறுதியளித்துள்ளார். மிசோரமை தொடர்ந்து மணிப்பூர் சென்றடைந்த பிரதமர் அங்கு ஏழாயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய பிரதமர், மணிப்பூரில் அமைதி திரும்பவும், மணிப்பூர் மக்களின் கனவை நனவாக்கவும், மணிப்பூர் குழந்தைகளின் எதிர்காலத்தை பாதுகாக்கவும் அனைத்து அமைப்பினரும் பாடுபட வேண்டும் என்று வலியுறுத்தினார். மணிப்பூர் மக்களின் சிறந்த எதிர்காலத்திற்கு மத்திய அரசு உறுதுணையாக திகழும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். வடகிழக்கு மாநிலங்களின் வளர்ச்சிக்கு மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை தீட்டி வருவதாகவும், அனைத்து கிராமங்களையும் நகரங்களையும் சாலை மற்றும் ரயில் மார்க்கமாக இணைக்க இதுவரை மூவாயிரத்து எழுநூறு கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருப்பதாகவும் பிரதமர் கூறினார். கடும் மழையையும் பொருட்படுத்தாமல் திரண்டிருந்த பொதுமக்களுக்கு பிரதமர் மோடி அப்போது நன்றி தெரிவித்தார்.
किसी भी स्थान पर विकास के लिए शांति की स्थापना बहुत जरूरी है। बीते ग्यारह वर्षों में नॉर्थ ईस्ट में दशकों से चल रहे अनेक विवाद, अनेक संघर्ष समाप्त हुए हैं। लोगों ने शांति का रास्ता चुना है, विकास को प्राथमिकता दी है। मुझे संतोष है कि हाल ही में हिल्स और वैली में अलग अलग ग्रुप्स के साथ समझौतों के लिए बातचीत की शुरुआत हुई है। ये भारत सरकार के उन प्रयासों का हिस्सा है जिसमें संवाद, सम्मान और आपसी समझ को महत्व देते हुए शांति की स्थापना के लिए काम किया जा रहा है।
வடகிழக்கு மாநிலங்கள் நாட்டின் வளர்ச்சி எஞ்சினாக மாறி வருவதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். தலைநகர் தில்லியிலிருந்து மிசோரத்திற்கு தனி விமானம் மூலம் பிரதமர் சென்றார். ஆனால் அங்கு நிலவிய மோசமான வானிலை காரணமாக துவாம்பி ஹெலிபேடில் விமானம் தரையிறங்க முடியாததால் லெங்போய் விமான நிலையத்தில் பிரதமரின் விமானம் தரையிறங்கியது. அங்கிருந்தபடியே மெய்நிகர் முறையில் ஐஸ்வால் நகரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற பிரதமர் எட்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பைரபி சாய்ரங் இடையேயான புதிய ரயில்வே பாதையை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மேலும் Sairang Delhi Rajasthan express, Sairang Guwahati express, Sairang Kolkata express ஆகிய மூன்று ரயில் சேவைகளையும் அவர் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து பல்வேறு வளர்ச்சி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியும் முடிவுற்ற திட்டங்களை தொடங்கியும் வைத்தார்.
State of Mizoram.
Let us witness a short film giving insights on these developmental projects.
பின்னர் விழாவில் பேசிய பிரதமர் narendramodi, இன்று தொடங்கி வைக்கப்பட்டுள்ள புதிய ரயில்வே பாதை மூலம் மிசோரத்திற்கு நேரடி ரயில் சேவை வழங்கப்பட்டிருப்பதாக கூறினார். சவால் மிகுந்த இந்த திட்டத்தை செயல்படுத்த பல்வேறு இன்னல்களை எதிர்கொண்டதாகவும், பொறியாளர்களின் அயராத கடின உழைப்பில் மிசோரம் மக்களின் எதிர்பார்ப்பு தற்போது நனவாகி இருப்பதாகவும் குறிப்பிட்டார். உலகின் வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதார நாடாக இந்தியா உருவாகி வருவதாகவும் பிரதமர் தெரிவித்தார்.
Friends, our hearts have always been directly connected with each other. Now, for the first time, Sairang in Mizoram will be connected directly with Delhi by the Rajdhani Express. This is not just a railway connection, but it is a lifeline of transformation.
Operation Sindoor நடவடிக்கை குறித்து எடுத்துரைத்த பிரதமர், தீவிரவாதத்தை கட்டவிழ்த்து விட்டவர்களுக்கு நமது படைகள் தகுந்த பாடம் கற்பித்திருப்பதாக பெருமிதம் தெரிவித்தார். இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்கள் நாட்டின் பாதுகாப்பில் முக்கிய பங்காற்றி இருப்பதாகவும் அவர் கூறினார். நாட்டின் கடைசி குடிமகன் வரை அனைவரின் நலன் சார்ந்த நடவடிக்கைகளுக்கும் மத்திய அரசு முக்கியத்துவம் அளிப்பதாகவும், மக்களுக்கு அதிகாரம் அளிப்பதன் மூலமே நாட்டின் வளர்ச்சியை உறுதி செய்ய முடியும் என்பதே தமது அரசின் நோக்கம் என்றும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டார்.
During Operation Sindoor, you all saw how our soldiers taught a lesson to those who sponsored terror. The whole nation was filled with a sense of pride about our armed forces. In this operation, Made in India weapons played a significant role in protecting our country. The growth of our economy and manufacturing sector is very important for our national security.
Manipur தலைநகர் இம்பாலில் கலவரத்தால் பாதிக்கப்பட்ட உள்ளூர் மக்களுடன் பிரதமர் narendramodi கலந்துரையாடினார். அப்போது மக்கள் தெரிவித்த கருத்துக்களை அக்கறையுடன் கேட்டறிந்த பிரதமர், அவர்களின் துயரை போக்க மத்திய அரசு உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்று உறுதியளித்தார்.
மிசோரத்தில் விரைவில் சரக்கு ரயில் போக்குவரத்து தொடங்க இருப்பதாக ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். ஐஸ்வாலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், சாய்ரங் ரயில்வே பாதை மிசோரம் மக்களின் வாழ்வில் புரட்சியை ஏற்படுத்தும் என்றார். சவால் மிகுந்த மலைப்பகுதிகளில் நாற்பத்தி ஐந்து குகைகளை குடைந்து இந்த பாதை அமைக்கப்பட்டுள்ளதாகவும், இதில் நாற்பத்தி ஐந்து முக்கிய பாலங்களும் எண்பத்தி எட்டு சிறு பாலங்களும் இடம்பெற்றிருப்பதாக அவர் தெரிவித்தார். இந்த புதிய ரயில் பாதை மூலம் கவுஹாத்தி, கொல்கத்தா, தில்லி மற்றும் பல்வேறு நகரங்களுக்கு மிசோரத்திலிருந்து ரயில்கள் இயக்கப்பட இருப்பதாக அறிவித்தார். இந்த புதிய திட்டத்தின் மூலம் இந்த மாநிலத்திற்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பதோடு புதிய வேலைவாய்ப்புகளும் உருவாக்கப்படுவதாகவும் அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டார்.
The Bairabi Sairang railway line was a very, very challenging project. It includes forty-five tunnels and fifty-five major bridges. It is practically a series of bridges and tunnels. There's a bridge, there's a tunnel. Then there is a bridge, then there is a tunnel. It's like that. That's the way this line is built because of the Himalayan mountains and the deep valleys. In fact, one bridge in Mizoram is taller than Qutub Minar in Delhi. This line will now connect Mizoram with Guwahati, Kolkata and Delhi and many other destinations.
தேசிய இளைஞர் தினத்தை முன்னிட்டு நடத்தப்பட்ட பிரதமருடனான கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் சுமார் மூவாயிரம் இளைஞர்கள் பங்கேற்றது வளர்ச்சியடைந்த பாரதம் திட்டத்தின் அடையாளமாக திகழ்கிறது என்று மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் வளர்ச்சியடைந்த பாரதம் நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், நாட்டின் வளர்ச்சி திட்டங்கள் குறித்து பிரதமருடன் இளைஞர்கள் கலந்துரையாடியது வளர்ச்சியடைந்த பாரதம் திட்டத்தின் ஒரு அடையாளம் என்று கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேசிய இளைஞர் தினத்தை முன்னிட்டு my Bharat my கவ் இணையதளங்களையும் அவர் தொடங்கி வைத்தார். இது சம்பந்தமாக தொடங்கப்பட்டுள்ள வினாடி வினா நிகழ்ச்சி இளைஞர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும் என்று அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்தார்.
ये देश युवाओं का देश है और मोदी जी ने ट्वेंटी फोर्टी सेवन यानी कि जब देश आजादी का शताब्दी वर्ष मनाता हो तब हमें देश को विकसित भारत बनाना है। तो विकसित भारत जीना किसको है? तो विकसित भारत युवाओं को जीना है, जो आज बिलो थर्टी के है उसको विकसित भारत को जीना है। उसका सपने का विकसित भारत बने, उनके विचारों का विकसित भारत बने।
சமூகம் மற்றும் தேசிய நலனுக்கான முடிவுகளை எடுக்கும் தளங்களாக சட்டமன்றங்கள் விளங்க வேண்டும் என்று மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா வலியுறுத்தியுள்ளார். பெங்களூருவில் இன்று நடைபெற்ற காமன்வெல்த் நாடாளுமன்ற சங்கத்தின் பதினோராவது இந்திய பிராந்திய மாநாட்டின் நிறைவு நிகழ்ச்சியில் ஓம் பிர்லா கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், இரண்டு நாட்கள் நடைபெறும் இந்த மாநாட்டின் நோக்கத்தை அடைய உதவும் சிறந்த நடைமுறைகள் மற்றும் செயல்முறைகள் விரிவாக விவாதிக்கப்படுவதாக தெரிவித்தார். அர்த்தமுள்ள விவாதங்கள், பொது முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சினைகள் குறித்து சட்டமன்றங்களில் விவாதங்கள் நடத்தப்பட வேண்டும் என்றும், இதன் மூலம் சமூக மற்றும் தேசிய நலனுக்கான முடிவுகள் எடுக்கப்படும் தளங்களாக சட்டமன்றங்கள் விளங்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். இந்த நோக்கத்தை அடைய அரசியல் கட்சிகள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் நம்பிக்கையுடன் செயலாற்ற வேண்டும் என்றும் ஓம் பிர்லா கேட்டுக்கொண்டார்.
राजनीति में वैचारिक मतभेद हो सकते हैं, विचारधारा भी अलग होती है, मत भी अलग होता है। ये कर्नाटक की धरती तो हमारी प्राचीनतम लोकतंत्र की सर्वश्रेष्ठ पद्धति की धरती है और इसीलिए विचारों में मतभेद, वैचारिक मतभेद, दृष्टिकोण हमेशा हमारे प्राचीनतम लोकतंत्र में रहा है। और लोकतंत्र यही है कि दृष्टिकोण, विचार, सहमति, असहमति सब कुछ हो, लेकिन ये सब चर्चाएं हो, गतिरोध से, नारेबाजी से, तख्तियों से सदन को न चलाना, ये लोकतंत्र की स्वस्थ परंपरा नहीं रही।
கடல்சார் படைகளுக்கும் மக்களுக்கும் இடையேயான நல்லுறவை வலுப்படுத்தும் வகையில் தில்லியில் இந்திய கடற்படை சார்பில் கார் பேரணி நடத்தப்பட்டது. கடற்படை தளபதி தினேஷ் கே திரிபாதி பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த பேரணியில் கடற்படை மற்றும் கடற்படை நல்வாழ்வு சங்கத்தை சேர்ந்த உறுப்பினர்கள் முப்பத்து நான்கு பேர் பங்கேற்றதாக பாதுகாப்புத்துறை அமைச்சகம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. ஆக்ரா, லக்னோ, வாரணாசி மற்றும் கான்பூர் நகரங்கள் வழியாக சுமார் ஆயிரத்து எழுநூறு கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த பேரணி நடைபெறுகிறது. பிரதமர் narendramodi மணிப்பூர் சென்றிருப்பது வரவேற்கத்தக்கது என்றும் மணிப்பூரில் விரைவில் அமைதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்றும் காஷ்மீர் முதலமைச்சர் உமர் அப்துல்லா தெரிவித்துள்ளார். சென்னையில் தனியார் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். தென் மாநிலங்களில் குறிப்பாக தமிழகத்தில் தயாராகும் திரைப்படங்கள் காஷ்மீரில் படமாக்கும் நிலை ஏற்பட வேண்டும் என்றும் தமது இந்த சென்னை பயணம் இரு மாநிலத்திற்கும் இடையே சுற்றுலாத்துறையை மேம்படுத்த உதவும் என்று நம்புவதாகவும் அவர் கூறினார்.
ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பிறகு காஷ்மீரில் உள்ள சுற்றுலா தலங்கள் முழுமையாக ஆய்வு செய்யப்பட்டு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளுடன் திறக்கப்பட்டுள்ளன என்றும் தமிழகத்தை சேர்ந்த சுற்றுலா பயணிகள் அதிக அளவிற்கு காஷ்மீருக்கு வருகை தர வேண்டும் என்றும் அவர் அழைப்பு விடுத்தார்.
Well, I think it's a, it's a good thing. Uh, there's been a lot of commentary uh, about the fact that Prime Minister Modi uh, has avoided traveling to that part of the country, uh, and particularly after the violence that broke out in twenty twenty-three. Uh, so as we say in Hindi, der aaye drust aaye, uh, better late than never. Uh, it's a good thing he's visiting. Uh, we hope that uh, peace and calm uh, is restored, and the differences uh, between the two uh, tribal communities, uh, those are reduced to the point where people are able to live lives normally.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெறும் ஐந்தாவது உலக கடலோர காவல்படை மாநாட்டை நடத்தும் ஏலத்தில் இந்தியா வெற்றி பெற்றுள்ளது. இத்தாலியின் ரோம் நகரில் நடைபெற்ற நான்காவது உலக கடலோர காவல்படை மாநாட்டில் இது அறிவிக்கப்பட்டதாக இந்திய கடலோர காவல்படை சார்பில் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்தாலி மாநாட்டில் பங்கேற்ற இந்திய கடலோர காவல்படை தலைவர் பரமேஷ் சிவமணி தலைமையிலான இந்திய குழுவினரிடம் இது தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக கடலோர காவல் படைகள் இடையேயான ஒருங்கிணைப்பை வெளிப்படுத்தும் வகையில் இதில் நூற்று பதினைந்து நாடுகளை சேர்ந்த குழுக்கள் கலந்து கொண்டன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு உலக கடலோர காவல்படை மாநாடு சென்னையில் நடைபெற இருப்பது குறிப்பிடத்தக்கது. பஞ்சாப் மாநிலத்தில் கடும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் நேரில் சென்று பார்வையிட்டார். பஞ்சாப் மாநிலத்தின் பல மாவட்டங்களில் அண்மையில் பெய்த கனமழையால் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. ஏராளமான கிராமங்களும் விளைநிலங்களும் வெள்ளத்தால் சூழப்பட்டன. இந்நிலையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை மத்திய இணையமைச்சர் எல் முருகன் இன்று நேரில் சென்று பார்வையிட்டார். சாலைகளில் வெள்ள நீர் வடியாததால் அவர் டிராக்டரில் சென்று பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஆய்வு செய்தார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், பஞ்சாபின் ரூப்நகர் மாவட்டத்தில் உள்ள சாப்பூர் பேலா கிராமத்திற்கு தாம் நேரில் சென்று வெள்ள சேதங்களை பார்வையிட்டதாக தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட மக்களின் குறைகளை தாம் கேட்டறிந்ததாகவும் அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அரசு வழங்கும் என்று உறுதியளித்ததாகவும் அமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார்.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
நீங்கள் செக்குலரிசம்னு சொல்லக்கூடாது. இங்கே பல மதங்கள் இருக்கின்றன. நீங்கள் ரம்ஜானுக்கு லீவ் விடுறீங்க, கிறிஸ்மஸ் லீவ் விடுறீங்க, தீபாவளிக்கு லீவ் விடுறீங்க. அப்புறம் இது எப்படி நீங்கள் சொல்வீங்க செக்குலார் ஸ்டேட்னு? செக்குலார்னு அந்த இந்திரா காந்தி போட்டது கான்ஸ்டியூஷன் போட்டது தப்பு. ராஜீவுக்கு ஒரு பொசிஷன் பாலிடிக்ஸில் வந்த பிறகு தான் இந்த அம்மா இந்தியாவின் பிரஜா உரிமை வாங்குகிறார்கள். ஆனால் ஓட்டு போடுறாங்க. எப்படி ஓட்டு போட முடியும்? இந்தியாவின் பிரஜா உரிமை இல்லாமல் எப்படி ஓட்டு போட முடியும்? இத்தாலி பாஸ்போர்ட் வச்சு ஓட்டு போட்டாங்க. அமித்ஷாவுக்கு நான் யாரும் தெரியாது. என் குரல், எங்கள் கிராமத்தின் குரல் நியாயமாக தெரிஞ்சது. உடனே கேட்டார், அமித்ஷா நல்லவர் இல்லைன்னு பலர் சொல்கிறாங்க இல்லையா? எனக்கு அமித்ஷாவுக்கு என்ன பழக்கம் இருக்குது புரிஞ்சிருக்கு.
செய்திகள் தொடர்கின்றன. உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் மூலம் இதுவரை ஏழு புள்ளி இரண்டு மூன்று லட்சம் மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் தலைமைச் செயலகத்தில் இன்று உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் செயல்பாடுகள் குறித்து ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் துறை வாரியாக பெறப்பட்ட மனுக்கள், அவற்றின் மீதான தீர்வு மற்றும் நிலுவை விவரங்கள் குறித்து அலுவலர்களிடம் முதலமைச்சர் கேட்டறிந்ததாகவும், மனுக்கள் மீது உரிய காலத்திற்குள் விசாரித்து தீர்வு காண்பதை கண்காணிக்க அவர் துறை செயலாளர்களுக்கு அறிவுரை வழங்கியதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதுவரை ஏழு லட்சத்து இருபத்தி மூன்றாயிரத்து நானூற்று எண்பத்தி இரண்டு மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளராக மு வீரபாண்டியன் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். சென்னை சூளைமேட்டில் நடந்த மாநில குழு கூட்டத்தில் மு வீரபாண்டியன் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில துணைச் செயலாளராக பதவி வகித்த மு வீரபாண்டியன் மாநில செயலாளராக தேர்வு செய்யப்பட்டார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளராக கடந்த பத்து ஆண்டுகளாக முத்தரசன் பதவி வகித்து வந்தார். இந்நிலையில் தற்போது மு வீரபாண்டியன் அக்கட்சியின் மாநில செயலாளராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். புதிய செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள மு வீரபாண்டியனுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளராக தேர்வு செய்யப்பட்டுள்ள வீரபாண்டியனுக்கு வாழ்த்துகள் என தெரிவித்துள்ளார். இயக்கத்தை இதுநாள் வரையில் சிறப்பாக வழிநடத்தி தோழமை பாராட்டிய முத்தரசனுக்கு நன்றி என்றும், ஒடுக்கப்பட்ட மக்களின் உயர்வுக்காக பாடுபடும் இடதுசாரி அரசியலில் இணைந்து பயணித்து வெற்றி காண்போம் என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
இசைஞானி இளையராஜாவுக்கு தமிழக அரசு சார்பில் இன்று பாராட்டு விழா நடைபெற்று வருகிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெறும் இவ்விழாவில் சிம்பொனி இசையின் மூலம் சிகரம் தொட்டு சாதனை படைத்த இளையராஜாவுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. நேரு உள் விளையாட்டு அரங்கில் நடைபெறும் இவ்விழாவில் நடிகர்கள் ரஜினிகாந்த், கமலஹாசன் ஆகியோர் கலந்து கொண்டுள்ளனர். மாநில அமைச்சர்கள், திரைப்பிரபலங்கள் உள்ளிட்ட பலர் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ளனர். நிகழ்ச்சியில் இசைஞானியின் ஐம்பது ஆண்டு கால இசை பயணத்தை கௌரவிக்கும் வகையில் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த கண்கவர் நிகழ்ச்சியில் இளையராஜாவின் இசையில் உருவான திரை இசை பாடல்களை இசைக்கலைஞர்கள் பாடி வருகின்றனர்.
அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. சுகம் பல தரும் தமிழ் பா, இசை பல தமிழ் தரும் பா, சுவையோடு கவிதைகள் தான், சுவையோடு கவிதைகள் தான். தமிழே நாளும் நீ பாடு, தமிழே நாளும் நீ பாடு. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. தேனூரும் தேவாரம் இசைப்பாட்டின் ஆதாரம். தேனூரும் தேவாரம் இசைப்பாட்டின் ஆதாரம். தமிழிசையே தனிசையே, தமிழிசையே தனி இசையே, தரணியிலே முதலிசையே. ஊன் மெழுகாய் உருகும் கரையும் அதில் உலகம் மறந்து போகும். ஊன் மெழுகாய் உருகும் கரையும் அதில் உலகம் மறந்து என் மனதில் தேன் பாய தமிழே நாடும் நீ பாடு. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே.
வெற்று விளம்பரங்களை திமுக அரசு எத்தனை முறை செய்தாலும் அவற்றால் மக்கள் மனதில் உள்ள உண்மைகளை மறைத்துவிட முடியாது என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். பல்லடத்தில் மக்கள் மத்தியில் பேசிய அவர், திமுக அரசின் அவலங்களை மறைக்க பல வேடங்களை இட்டு மக்களை ஏமாற்றும் போட்டோ ஷூட்டுகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நடத்தி வருவதாக குற்றம் சாட்டினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் திமுக அரசை அகற்றிவிட்டு வசந்த கால ஆட்சியை நிறுவுவது என தமிழக மக்கள் முடிவெடுத்து விட்டதாக எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டார். பிரச்சார பேரணி நடத்த கூட்டணி கட்சிகளுக்கு மட்டுமே திமுக அரசு சிறப்பு சலுகைகளை வழங்குவதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சித்துள்ளார். பிரதமர் narendramodi யின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு இலவச மருத்துவ முகாம் நடத்தப்பட்டது. இந்த முகாமை பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மக்களுக்கு உதவி செய்யும் பணிகளை இன்று முதல் அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி வரை இரண்டு வாரங்களுக்கு பாஜக கொண்டாடும் என்று தெரிவித்தார். பிற கட்சிகளின் உட்கட்சி விவகாரங்களில் பாஜக எப்போதும் தலையிட்டது கிடையாது என்றும் நயினார் நாகேந்திரன் குறிப்பிட்டார்.
ஏழைகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்கும் இது மாதிரி இலவச மருத்துவ முகாம்கள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவங்கள் வழங்குவதற்காகவும் எல்லா இடங்களிலும் பிளட் டொனேஷன் கேம்ப் நடத்துவதற்காகவும் விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் பல்வேறு மக்களுக்கு உதவி செய்கின்ற வகையில் இன்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டு அக்டோபர் இரண்டாம் தேதி வரையிலும் சேவை வாரமாக அறிவிக்கப்பட்டு கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
நீட் தேர்வு ரத்து, கல்வி கடன் ரத்து, பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட வாக்குறுதிகளை திமுக அரசு ஏன் நிறைவேற்றவில்லை என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் கேள்வி எழுப்பியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு திருச்சியில் இன்று அவர் மக்கள் சந்திப்பு பயணத்தை மேற்கொண்டார். தொண்டர்கள் மத்தியில் பேசிய அவர், அரசர்கள் போருக்கு செல்வதற்கு முன் குலதெய்வத்தை வணங்குவது போல் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள ஜனநாயக போருக்கு முன்னதாக மக்களை சந்திக்க வந்துள்ளதாக தெரிவித்தார். மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத திமுக அரசு இலவச பேருந்து திட்டத்தை அறிவித்துவிட்டு அவதூறாக பேசி பெண்களை அவமானப்படுத்துவதாகவும் மகளிர் உதவித்தொகை அனைவருக்கும் கிடைக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டினார்.
அந்த காலத்துல போருக்கு போறதுக்கு முன்னாடி போர்ல ஜெயிக்கிறதுக்காக குலதெய்வம் கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு தான் போருக்கு போவாங்களாம். அந்த மாதிரி அடுத்த வருஷம் நடக்க போற ஜனநாயக போருக்கு தயாராகிறதுக்கு முன்னாடி நம்ம மக்களை உங்க எல்லாரையும் பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கிறேன்.
மியான்மர் நாட்டில் தனியார் பள்ளி கட்டடங்கள் மீது ராணுவம் நடத்திய வான்வழி தாக்குதலில் பத்தொன்பது மாணவர்கள் உயிரிழந்தனர். இருபதுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். மியான்மர் நாட்டின் யாக்டா நகரில் தனியாருக்கு சொந்தமான இரண்டு உறைவிட பள்ளிகள் உள்ளன. இந்த இரண்டு உறைவிட பள்ளிகளிலும் பதினைந்து வயது முதல் இருபத்தி ஓரு வயதுக்குட்பட்ட மாணவர்கள் தங்கி படித்து வருகின்றனர். இந்த பகுதியில் நேற்று இரவு மியான்மர் ராணுவம் வான்வழியாக சுமார் ஐநூறு சக்தி வாய்ந்த குண்டுகளை வீசி தாக்குதலை நடத்தியது. இந்த தாக்குதலில் பத்தொன்பது மாணவர்கள் உயிரிழந்ததாகவும் இருபதுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனிடையே மியான்மர் ராணுவத்தின் இந்த தாக்குதலுக்கு யூனிசெஃப் அமைப்பு கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் இரவு பத்து மணிக்கு. வணக்கம்.